என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
மாலை மயக்கத்திலே மாமே வேலை நான் மாலை மயக்கத்திலே மாலை வேலை நான் பார்த்தே போன மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்ச கஞ்சியிலே என்னோட வந்தா மச்சான் கட்டு சொல்ல வச்ச மச்சான்
என்னோட வந்த மச்சான் வச்ச மச்சான்
ஆடி வெள்ளி கிழமை நான் மாத்த போற மாலை.
மாட்ட போற மாலை செல்வதுட சீமையில வீராண்டி கோவிலில கல்யாணம் இப்ப வேண்டாமா?
ஏய் ஏய்
தப்பி ஓடின நாராயணன் அவன் மனைவி லட்சுமி தேவி எங்க இருக்கிற பாரு. அரியே லட்சுமி,
அட பாவி, அட நன்றி கட்ட நாயே, யார் என்று வாராமல் ஒரு தெய்வம் என்று கூட வாராமல் அடே லட்சுமி என்று அழைக்கிறாயா? நீ யாரடா, எந்த நாடு?
நீ தெய்வமா?
ஆமாண்டா, என்னை பார்த்தா தெரியவில்லை.
நீ எல்லாம் தெய்வமா? நான் யாரு தெரியலையா?
யாரு?
மல்லிகாபு நாட்டை ஆளக்கூடிய
மல்லிகாபு நாட்டை ஆளக்கூடிய
சோமகாசுரனுடைய தம்பி யாரு?
யாரு?
இரணியாக்குதன்.
என்ன கேக்குறது யாருன்னு? இரண்டாக்குற தம்பியா நீ?
அவனுடைய பிள்ளை சிவபாலன்.
அவனா நீ?
அவனாவா? எவனாவா?
ஐயோ, சின்ன வயசுல பார்த்ததுடா.
அவன் அவனாவா? அவனாவா?
இரு இரு, சின்ன வயசுல பார்த்ததுடா, உனக்கு மறந்துட்டுக்கிறேன்.
அவனாவா? ஆமா, சின்ன சின்ன வயசுல பார்த்தேன்.
நல்லா இருக்கிறியா?
இது நல்லா இருக்க வந்துக்கிறேன். உன் வீட்டுக்காரன் என்ன பண்ணா?
என்ன பண்ணா?
என் தந்தை ஏதோ தவறு செய்து விட்டார். உன்னை என்ன பண்ணாரு? எத்தனை பொண்டாட்டி?
என்னென்ன பண்ணாரு?
நூத்தி எட்டு பொண்டாட்டி, எண்ணாயிரம் மனைவி. யாருக்கு? அந்த வைகுந்த வாசனுக்கு. அதுல ஒரு மனைவி பூமாதேவி. என்ன, இந்த பூமியை பாயா சுருட்டினான் என் தந்தை.
தண்ணியத்தா?
அதற்காக என் தந்தையை என் தந்தை கொல்லலாமா?
அதற்காக இருடா, என்னடா அடிக்கிற?
கொல்லலாமா?
ஒரு தெய்வம் கூட பார்க்காத அடிக்கலாமா இது மாதிரி?
நீ எல்லாம் தெய்வமா? தெய்வமா? ஹேய், எப்படி நீ தெய்வமா?
ஏய், இந்த வைகுந்தத்துக்கு ஸ்ரீமநாராயண மனைவி லட்சுமி நானு.
லட்சுமியா?
ஆமா, இந்த வைகுந்தத்தை ஆடு என்றால் கிடு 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 ஆட வைப்பேன். உண்மைதான்.
இதன் பிறகு இந்த வைகுந்த வாசமே சிவ பாலன் தான் தெய்வம் என்று போற்ற வேண்டும். என்ன?
உன்னையா உன்னையா?
ஆமா ஆமா.
அப்ப அந்த தேர் இருக்கிற சிலைய கழுவிட்டு இறக்கிட்டு உன்னை உட்கார வைக்கணுமா?
என்ன தூக்கி போய் இதுக்கு ஒப்பா பாரு.
ஓடு.
அடி பாவி, நான் யார் என்று தெரியாமல் என்னிடத்தில் எட்டு அடித்தாய்.
கண்டுபிடினா ஏய்
இப்போது பார், உன்னை என்ன செய்கின்றேன். அடி அடி விட்டு வீடு வேணாடி.
என்ன? ஏய்
அடி விட்டு விடு
உன்னை தொட்டு அடிப்பேனடி,
விட்டு விடுவனடி, உன்னை தொட்டி கெடுப்பேனடி.
அடி விட்டு விடு பேனடி, உன்னை தொட்டு அடிப்பேனடி.
பாவி பாவி ஐயோ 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 பாவி பாவி கண்ணீரும் கடலானே ஆசாமி ஆண்டவா,
கண்ணீரோ கடலானே வாசாமி,
கண்ணீரும் கடலானே ஆசாமி, என் கதை கேட்டு அருள் தருவாய் எந்த சாமி. கடலிலும் கடலானே
வாசாமி.
சுவாமி, மங்கள நாளில் வந்திடுமா, மங்கைக்கு வாழ் அழைத்திடுமா. அடப்பாவி, சொல்லுங்க வேண்டாம், வேண்டாம். மங்கள நாளில் நீ வந்திடுமா, மங்கைக்கு வாழ்வு அழைத்திடுமா. என் மன சோலையிலே புயல் வந்தது,
மலர் சோலையிலே
என் மன சோலையிலே புயல் வந்தது, என் கதை கேட்டு அருள் தருவாய் எந்த சாமி.
கண்ணீரோ கடலானே வாசாமி.
பாவி, ஒரு தெய்வம் என்று கூட பாராமல் கையில் சாட்டை கொண்டு என்னை அடிய தொண்டமாக அடிக்கிறாயே, இதெல்லாம் தவறுடா. நீதான்டா
தவறா? எப்படி தவறாகும்? அது எங்க இருக்கின்றார்? அது தெய்வம், தெய்வம் அது எங்க இருக்கின்றார்?
கண்ணா, கார்மேக வண்ணா, கமல கண்ணா, ஆபத்து பாண்டவா, அநாத ரட்சகா கண்ணா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நிறத்தில் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
கார்க்கை சிறகினிலே லந்தலாலா, கரிய நிறம் தோன்றுதடா லந்தலாலா, கார்க்கை சிறகினிலே லந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரிய நீரும் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா லந்தலாலா, கார்க்கை சிறகினிலே லந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா.
தீக்குள் விரல வைத்தார் லந்தலாலா,
ஐயா ஐயா, தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, எந்தன் இந்த நீரும் ஆடுதடா.
லந்தலாலா, கார்க்கை சிறகினிலே லந்தலாலா.
காக்கும் மலர்கள் எல்லாம் நந்தலாலா,
பார்க்கும்.
காக்கும் மலர்கள் எல்லாம் நந்தலாலா, நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.